அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இஸ்லாமிய மக்கள் தங்களுடைய கலாச்சாரத்திலிருந்து விலகி சீர்கெட்டு போறாங்கன்னா அதற்கு முதல் காரணம் குடும்பம் தானே நடுவர் அவர்களே. ஏன்னா ஒரு மனிதனோட வாழ்க்கை எங்க இருந்து ஆரம்பமாகுது? குடும்பத்துல இருந்தா அல்லது சமூகத்துல இருந்தா?
குடும்பத்திலிருந்து தான் ஆரம்பமாகும்.
குடும்பத்தில இருந்து தானே ஆரம்பமாகுது. அல்லாஹுடைய தூதரே அவங்களுடைய பிரச்சாரத்தை எங்க இருந்து ஆரம்பம் செஞ்சாங்க? அல்லாஹ் சொல்றாங்க, வாந்தி ரஷீரத்தகல் அக்ரபீன், முஹம்மதே உம்முடைய நெருங்கிய உறவினருக்கு எச்சரிக்கை செய்வீராக அல்லாஹ் சொல்றான். ரசூல்லா காலத்துல சமூக சீர்கேட்டிலேயே உச்சகட்ட சீர்கேட்டுல வாழ்ந்தவங்க தான் அரபியர்கள். ஆனா அந்த சமுதாயத்துக்கு அல்லாஹ் சொல்லல, யாருக்கு தான் சொல்றான்? உன்னுடைய குடும்பத்துக்கு நீ ஃபர்ஸ்ட் செய், அதன் பிறகு உன்னுடைய சமுதாயத்துக்கு நீ பிரச்சாரம் செய்யும் தான் அல்லாஹ் சொல்றான். அப்போ குடும்பத்துல இருக்கிற ஒவ்வொருத்தரும் தான் அவங்களுடைய உறுப்பினர்களை மார்க்கத்தின் பக்கம் வழிகாட்டணும். அப்படி வழிகாட்டினாதான் ஒரு முஸ்லீம் நேர்வழி பெறுவான். ஆனா குடும்பத்துல இருக்கிறவங்க அவங்களுடைய பொறுப்பு தவறி விடுறனாலதான் இன்னைக்கு கலாச்சாரமே சீர்கெட்டு கிடக்குது. இன்றைக்கு ஹிஜாப் விஷயத்தை எடுத்துக்கோங்க. பெண்களோட ஹிஜாப் அணியிற முறை எப்படி இருக்கு? எது ஃபர்தா எது ட்ரெஸ்ஸுனே தெரியல, அந்த அளவுக்கு போடுறாங்க. அப்போ ஒரு ஹிஜாபுக்கே தனி ஹிஜாப் போடணுமான்னு யோசிக்கிற அளவுக்கு இன்றைக்கு ஹிஜாபுடைய நிலைமை மாறிடுச்சு. அப்ப இத வாங்கி கொடுத்து அதை போடுறதுக்கு அனுமதி கொடுக்கறது யாருங்க? அவங்களுடைய பெற்றோர்கள் தானே. இன்னும் மேக்கப் விஷயத்தை எடுத்துக்கோங்க. இன்னைக்கு பெண்கள் எப்படி வெளியே போறாங்க? லிப்ஸ்டிக், ஐலைனர், ஐ ஷேடோன்னு பல மேக்கப்புகளை போட்டுதான் போறாங்க. இன்னும் நறுமணம் பூசிட்டு போறாங்க. நறுமணம் பூசிட்டு போலாமா? ரசூல்லா சொல்றாங்க, ஐயுமா இம்ராத்தின் இஸ்தாத்தரத் சும்ம மர்ரத்தலல் கௌமி லியஜீது ரீஹஹா. ஒரு பெண் நறுமணத்தை பூசிட்டு அவளுடைய வாடைய பிறர் நுகரணும் அப்படிங்கிறதுக்காக ஒரு கூட்டத்தை கடந்து போனா அப்படின்னா ஃபஹிய ஜானியத்து, அவள் தான் விபச்சாரின்னு ரசூல்லா சொல்றாங்க. ஆனா இன்னைக்கு ஒரு பெண் நறுமணம் பூசும் போது அதை பூசக்கூடாதுன்னு சொல்லி இன்றைக்கு பெற்றோர்கள் கண்டிக்கிறாங்களா? இப்படி நறுமணம் பூசுறது, ஒட்டு முடி வைக்கிறது, ஐப்ரோ சேவ் பண்றதுன்னு சொல்லி அல்லாஹ் கொடுத்த உருவத்தையே இன்னைக்கு மாத்திக்கிறாங்களா இல்லையா? எதிரணியினர் சொன்னாங்க, இந்த மாதிரி எல்லாம் சீரழிந்து போறக்கு சமூகம் தான் வாசல திறக்குதுன்னு. சமூகம் பல விஷயங்களை கொண்டு வரதாங்க செய்யும், பல விஷயங்களை வெளியிடதான் செய்யும். அதை ஆதரிக்கிறது யாரு? அதுக்கு அனுமதி கொடுக்கிறது யாரு? பெற்றோர்கள் தானே, குடும்பம் தானே. ஹிஜாபு இஸ்லாம் கலாச்சாரம்னு கவலைப்பட்டா போதுமா? ஹிஜாபுக்காக கை வலிக்க போஸ்டர் ஒட்டினவங்க, வாய் வலிக்க பேசினவங்க எல்லாம் இன்னைக்கு எத்தனை பேரு அவங்களுடைய வீட்டுல ஹிஜாப் இல்லாத பெண்களை பார்க்க கூடாதுன்னு அவங்களுடைய டிவிகளை கட்டுப்படுத்தி இருக்காங்க. நம்மளுடைய நடை, உடை, பாவனையில யார் மாதிரி இருக்கணும்? அல்லாஹுடைய தூதர் மாதிரி இருக்கணும். அல்லாஹ் சொல்றான், லக்கது கான லக்கும் ஃபீ ரசூலில்லாஹி உஸ்வத்துல் ஹஸனா. இந்த தூதரிடம், முஹம்மதிடத்துல உங்களுக்கு அழகிய முன்மாதிரி இருக்கு, அதை நீங்க பின்பற்றுங்கன்னு தான் அல்லாஹ் சொல்றான். ஆனா இன்னைக்கு டிவிகளையும் செல்போன்களையும் பார்த்து இந்த நடிகர் மாதிரி இருக்கணும், நம்ம இந்த நடிகை மாதிரி இருக்கணும்னு சொல்லி கூத்தாடிகளை தானே இன்னைக்கு ரோல் மாடலாக வச்சிருக்காங்க. அப்ப சிந்திச்சு பாருங்க, எங்க இருந்து கேட்டது கலாச்சாரம்னு. எனக்கு முன்னால பேசின எதிரணியினர் சொன்னாங்க, கதாநாயகின்னு ஒரு ரியாலிட்டி ஷோல முஸ்லீம் பெயர் தாங்கி பெண்கள் நடிச்சாங்க, அவங்களுக்கு லைக் ஷேர் கமெண்ட் போட்டு ஆதரிச்சது இந்த சமூகம் தான் சொன்னாங்க. காதை கொடுத்து கேளுங்கன்னு சொன்ன சகோதரி தான் இதை விளங்காம பேசிட்டாங்கன்னு நினைக்கிறேன். ஏங்க நடுவர் அவர்களே, லைக் ஷேர் கமெண்ட் போட்டு ஆதரிச்சது இந்த சமூகம் தான். அவங்கள அந்த மீடியாக்களுக்குள்ள போறதுக்கு அனுமதி கொடுத்தது யாரு? அங்க போய் அவங்கள நடிங்கன்னு சொல்லி அவங்களை ஆதரித்தது யாரு? பெற்றோரா சமூகமா?
இந்த குடும்பம் தான் காரணம்.
இன்றைக்கு இஸ்லாமிய சமூகமே அவங்களை எதிர்க்குது. நிறைய இஸ்லாமிய சகோதர சகோதரிகள் அவங்களுக்கு எதிராக பேசுனாங்க. ஆனாலும் அவங்களுக்கு உறுதுணையா இருக்கிறது அவர்களுடைய பெற்றோர்கள் தான். முஃமினான ஆண்களும் பெண்களும் எப்படி இருப்பாங்கன்னு அல்லாஹ் சொல்றான், வல்லதீன ஹும் அனில் லகவி முரிலூன், அவர்கள் வீணானவற்றை புறக்கணிப்பாங்கன்னு அல்லாஹ் சொல்றான். ஆனா இன்னைக்கு ஒட்டு மொத்த வீண் காரியமுமே முஸ்லிம் வீடுகள்ல தானே நடக்குது. பிக் பாஸ் எடுத்துக்கோங்க, அது ஆக கேடுகட்ட நிகழ்ச்சி. அதை இன்னைக்கு நாள் தவறாம பாக்குற முஸ்லிம் குடும்பம் இருக்குதுங்க. ஒரு ஆண் தன்னுடைய குடும்பத்துக்கு பொறுப்பாளியாக இருக்கான். ஆனா இன்னைக்கு மனைவி சீரியலோ பிக் பாஸோ பார்க்கும் போது அதை பார்க்காதன்னு தடுத்த கணவன்மார்கள் இன்னைக்கு எத்தனை பேருங்க? முன்னையாவது குடும்ப சண்டைகள் தான் சீரியல்ல கற்றுத்தரப்பட்டுச்சு. ஆனா இன்னைக்கு எப்படி ட்ரெஸ் பண்றது, எது ட்ரெண்ட், கொலை கொள்ளை ஆபாச காட்சியை பார்க்க வைக்கிறதுன்னு இன்னும் மாமியார் எப்படி மருமகளோட மண்டையை உடைக்கிறது, மருமக எப்படி நம்ம அம்மாவையும் பிள்ளையும் பிரிச்சு தண்ணி கொடுத்து கூட்டிட்டு போலான்னு இன்னும் கள்ள தொடர்பு வைக்கிறது, இந்த மாதிரியான அசிங்கங்களை தான் இன்றைக்கு சீரியல்ல கற்றுத் தராங்க. அப்போ இதை பார்க்கும் போது பாக்குறவங்களுக்கு வெட்கம் எங்க போகுது? ரசூல்லா சொல்றாங்க, வெட்கம் ஈமான்ல ஒரு பகுதின்னு. இன்னும் சொல்றாங்க, நாணம் இல்லையல் நாடியதை செய்து கொள்ளுங்கிறாங்க.
அருமையான ஹதீஸ், இன்னொரு டைம் சொல்லுங்க.
நாணம் இல்லையல் நாடியதை செய்து கொள்ளுங்கிறாங்க. அப்போ வெட்கம் இல்லாதவன் தான் தனக்கு தோன்றதெல்லாம் செய்வான், அசிங்கங்களையும் ஆபாசங்களையும் பார்ப்பான். எனதனி சகோதரிகள் சொன்னாங்க, பெற்றோர்கள் தான் பிள்ளைகளுக்கு சொல்லிக் கொடுத்து வளர்த்தணும், சமூகம் எப்படிப்பட்ட சாக்கடைன்னு. ஆனா டிவிகளை அறிமுகப்படுத்தி நீங்க தியேட்டருக்கெல்லாம் போக தேவையில்ல, வீட்டுக்குள்ளேயே குட்டி தியேட்டர் ஓடுதுன்னு அழகா சொன்னாங்க. இன்னொரு சகோதரி சொன்னாங்க, பெற்றோர்கள் குழந்தைகளுக்கு செல்போன்களை அறிமுகப்படுத்தியதும் எது ஹராம் எது ஹலால் என்பதை அறிமுகப்படுத்தாமலும் போனதுதான் இன்றைய கலாச்சார சீரழிவுக்கே பெரிதும் காரணம் சொன்னாங்க. அப்போ இந்த கலாச்சார சீரழிவுக்கு பெரிதும் காரணம் குடும்பம் தான் அப்படிங்கிறதுக்கு ஒரு ஆணித்தரமான ஆதாரத்தை முன்வைத்தவளாக எனது இந்த வாதத்தை நிறைவு செய்கிறேன். நாளை மறுமையில அல்லாஹ் நம்ம ஒவ்வொருத்தரையும் விசாரிப்பான், ஒவ்வொருத்தருடைய பொறுப்பை குறித்து விசாரிப்பான். குல்லுக்கும் ராயின், நீங்கள் ஒவ்வொருவருமே பொறுப்பாளி. வ மஸ்ஊலுன் அன் ராயியத்திஹி, உங்கள் பொறுப்பை பற்றி நீங்கள் விசாரிக்கப்படுவீர்கள். வல் மர்அத்து ராயியத்துன், ஒரு மனைவி பொறுப்பாளி. யாருக்கு? அலா பைத்தி பாலிஹா, வீட்டில் இருக்கக்கூடிய அவளுடைய கணவனுக்கும், வ வலதிஹி, அவளுடைய குழந்தைக்கும் அவள் பொறுப்பாளியாக இருக்கிறாள். வஹிய மஸ்ஊலத்துன் அன்ஹும், அதை பற்றியும் அவள் விசாரிக்கப்படுவாள்னு ரசூலுல்லாஹ் சொல்றாங்க. நாளை மறுமையில அல்லாஹ் சமுதாயத்திட்ட கேள்வி கேட்பான் தான். அது இரண்டாவது பட்சம். முதல் கேள்வி யாருக்கு தான்? குடும்பத்துக்கு தான், பெற்றோர்களுக்கு தான். உனக்கு நான் குழந்தைங்கிற அருட்செல்வத்தை கொடுத்தனே, அதை நீ எந்த முறையில வளர்த்த, சாலிஹான முறையில வளர்த்தியான்னு அல்லாஹ் பெற்றோர்களுக்கு தான் கேள்வி கேட்பான். அப்போ நம்மளுடைய குழந்தைகளை சரியான முறையிலும் சாலிஹான முறையிலும் வளர்த்தக்கூடியவங்களாக இருக்கணும். குடும்பத்துல ஆயிரம் ஓட்டையை வச்சுட்டு சமுதாயத்தை காரணம் சொல்வது நியாயம் இல்லை நடுவர் அவர்களே. எனவே இந்த கலாச்சாரம் சீரழிய பெரிதும் காரணம் குடும்பமே குடும்பமே என்று கூறி எனது இந்த வாதத்தை நிறைவு செய்கிறேன். வாஹிர் தவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.